கல்யாண சமையல் சாதம்.
கொண்டல் கடலை இந்த மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்கள். நிறைய நிறைய சாப்பிடவே செல்லும். சிறிதளவு மஞ்சள் தூள் எடுத்து நன்றாக தூவி அதற்கு மேலாக சிறிது தண்ணீர் தெளித்து அந்த கடலையில் நன்றாக பிறழும்படி இந்த மஞ்சள் தூள்களை இப்படி பிரட்டி எடுத்து நன்றாக அப்படியே உலர விடுங்கள். உலர்ந்த பிறகு
இப்பொழுது இந்த கொண்டக்கடலை மஞ்சள் பிரட்டினது எப்படி வறுத்தெடுக்கிறேன்னு பாருங்க. உப்பு போடுங்கள். கடலை மூழ்கத்தக்கதாக இருக்க வேணும். உப்பு போட்டு உப்பை நன்றாக சூடாக விட வேண்டும். உப்பு நன்காக சூடாகினத்துக்கு பிறகு அதுக்குள்ளே கடலையை போட்டு உப்பால் மூடி விட்ட பொழுது அந்த கடலை வந்து வெடித்து வரும். வெடித்து வந்தால் அந்த கடலை பொரிந்து விட்டதுன்னு அர்த்தம். அதுக்கு பிறகு சாப்பிட நல்ல சுவையாக இருக்கும். உப்பு இந்த மாதிரி நல்லா சூடாகின உடனே இதுக்குள்ளே நீங்கள் அந்த மஞ்சள் பூசி செய்து வச்சுக்கிற இந்த கடலையை போட்டு உப்பால் மூடி விட வேண்டும். உப்பை வந்து மேலுக்கு விட்டு விடுங்க. இந்த மாதிரி உப்பால் மூடி விட்டு இப்படி வறுக்கிற மாதிரி செய்யுங்கள். மூடி விட்டால் சரியாக அப்படியே அந்த கடலை வெடித்து வரும். உப்பு கடலையும் இந்த மாதிரி தான் செய்வார்கள். இதை நான் வந்து மஞ்சள் போட்டு செய்கிறேன். வறுபட்ட உடனே இந்த மாதிரி உடனடியாக, இல்லைன்னா கருகி விடும். உடனடியாக ஒரு வடிப்பாந்தில் போட்டு இந்த மாதிரி உப்பை போக்காட்டி உடனடியாக வழியில் எடுத்து விடுங்கள். இல்லை என்றால் கடலை கருகி போடும். இந்த மாதிரி நீங்கள் கொண்ட கடலை, சின்ன கருப்பு கடலையும் வேண்டி செய்யலாம். இந்த மஞ்சள் பூசாமல் செய்யலாம். செய்தால் அது உப்பு கடலை, அதுவும் நல்ல சுவையாக இருக்கும். இதுவும் மஞ்சள் சேர்ந்து வறுபடுறபடியால் இதுவும் ஒரு வித்தியாசமான சுவை உங்களுக்கு தரும். செய்து கொடுங்கள், பிள்ளைகளுக்கும் சாப்பிட கொடுங்கள், நீங்களும் சாப்பிடுங்கள், நன்றாக சாப்பிடுங்கள். நன்றி. அருமையான மஞ்சள் போட்டு உப்பில் வறுத்தெடுத்த கடலை இது பாருங்கள், வடித்து வடித்து இருக்கும். அப்படி செய்து நீங்களும் வீட்டில் எல்லாரும் சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்கள்.